அண்ணாமலைக்கு எதிராக சதி திட்டம், திராவிட ஏஜென்ட்டுகளின் உள்ளடி வேலை, தனி கட்சி தொடங்குவது உண்மையா? பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை மாற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் தனி கட்சி தொடங்க இருப்பதாக ஒரு குறிப்பிட்ட தரப்பு திட்டமிட்டு ஒரு தகவலை பரப்பி வருகிறது. இந்த குறிப்பிட்ட தரப்பு ஏன் அண்ணாமலை தனி கட்சி தொடங்க இருக்கிறார் என்று ஒரு தவறான தகவலை பரப்புகிறார்கள்? அவர்கள் பின்னணியில் இருந்து இந்த தகவலை பரப்பச் செய்வது யார் என்கிற தகவல் தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதாவது அண்ணாமலை தனி கட்சி தொடங்க இருக்கிறார் என தற்பொழுது ஒரு தவறான தகவல் பரப்பப்பட்டு வருவது போன்று பாஜக தலைவராக அண்ணாமலை இருந்த போதே அண்ணாமலை தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டு எதிர்காலத்தில் அவர் தனி கட்சி தொடங்க திட்டமிட்டுள்ளார். அவருடைய தலைவருக்கான பதவிக்காலம் முடிந்தவுடன் அண்ணாமலை தனி கட்சி தொடங்குவார் என அண்ணாமலை பாஜக தலைவராக இருக்கும் போதே ஒரு குறிப்பிட்ட தரப்பினர் இதுபோன்று அண்ணாமலைக்கு எதிராக திட்டமிட்ட ஒரு பொய்யான தகவலை பரப்பி வந்தனர். இந்த நிலையில் இதுபோன்று அண்ணாமலை தனியாக கட்சி தொடங்க இருக்கிறார் என பொய்யான தகவலை பரப்புவதன் மூலம் பாஜக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் மத்தியில் அண்ணாமலைக்கு எதிராக ஒரு நெரேட்டிவ் செட் செய்வதற்காகவே பாஜகவில் இருக்கும் ஒரு சில திராவிட ஏஜென்ட்டுகளால் அவர்களுக்கு ஆதரவாக ஊடகவியலாளர்கள் மூலம் அண்ணாமலை தனி கட்சி தொடங்க போகிறார் என பொய்யான தகவலை இதற்கு முன்பு தற்பொழுதும் பரப்பி வருவதாக கூறப்படுகிறது. அதாவது பாஜகவில் இருக்கும் ஒரு சில திராவிட ஏஜென்ட்டுகளால் கட்சி தொண்டர்கள் மத்தியிலும் கட்சி நிர்வாகிகள் மத்தியிலும் அண்ணாமலைக்கு இருக்கும் செல்வாக்கை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாமல் கட்சி தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் மத்தியில் அண்ணாமலையை தலையில் தூக்கி கொண்டாடுவது மிகப்பெரிய ஆபத்து, அவர் தனி கட்சி தொடங்கும் திட்டத்தில் இருக்கிறார் என அண்ணாமலை பெயரை டேமேஜ் செய்ய அண்ணாமலைக்கு எதிராக இருக்கும் திராவிட ஏஜென்ட்டுகளால் போடப்பட்ட திட்டம்தான் அண்ணாமலை தனி கட்சி தொடங்க இருக்கிறார் என்கிற திட்டமிட்டு பரப்பப்படும் பொய்யான தகவல். இந்த நிலையில் தற்பொழுது பாஜக தலைவர் பதவியில் இருந்து அண்ணாமலை விலகினாலும் அவருக்கு இருந்த மக்கள் செல்வாக்கும் பாஜக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் மத்தியில் இருந்த செல்வாக்கும் மேலும் அதிகரித்துள்ளது. அதாவது அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து விலகியது அது மக்கள் மத்தியில் அவருக்கு அனுதாபத்தை ஏற்படுத்தி தந்துள்ளது. இதனால் முன்பு இருந்ததை விட அவருடைய செல்வாக்கு மேலும் அதிகரித்துள்ளது. அப்படி இருக்கையில் பாஜக தலைவர் பதவியிலிருந்து அவர் விலகினாலும் கூட அவரை பாஜகவில் இருந்து வேறுபடுத்தி காட்ட வேண்டும். மீண்டும் அவர் பாஜக தலைவராக வந்துவிடக் கூடாது. அதற்காக என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை செய்து வருகிறார்கள் திராவிட ஏஜென்ட்டுகள். அதில் ஒன்றுதான் அண்ணாமலை தனி கட்சி தொடங்க இருக்கிறார் என்கின்ற பொய்யான தகவல். ஆனால் அண்ணாமலை தலைவர் பதவியில் இருந்து விலகுவதற்கு முன்பே தான் தலைவர் பதவியில் இல்லை என்றாலும் ஒரு சாதாரண பாஜக தொண்டராக இதற்கு முன்பு இருந்ததை விட இன்னும் பல மடங்கு கூடுதலாக செயல்படுவேன் என தெரிவித்தவர் சொன்னது போன்று தற்பொழுது பாஜகவின் தொண்டராக தொடர்ந்து திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்து வரும் அண்ணாமலைக்கு எதிராக தனி கட்சி தொடங்குகிறார் என எத்தனை பொய் செய்தி பரப்பினாலும் அது அவரை நேசிக்கும் பாஜக தொண்டர்கள் நிர்வாகிகள் மத்தியில் எடுபடவில்லை என்பது அம்பலமாகியுள்ளது.